Dr Srikumar jothidam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய நாள் 26/3/2019. இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி சஷ்டி திதி. முருகனை வழிபடுவதற்கு உகந்த திதி. தேய்பிறை பட்சம். காலை 7:14 வரை அனுஷம், அதற்கு பிறகு கேட்டை. இன்று வணங்க வேண்டிய மகரிஷி யார் என்று பார்க்கும்பொழுது காசிப மகரிஷி. ஓம் ஸ்ரீ காசிப மகரிஷியே போற்றி போற்றி என்று 12 ராசியை சார்ந்தவர்கள் சொல்லி வர மகத்தான பலன்களை நாம் இன்றைய தினத்திலே காணலாம். மேலும் இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷராசி. இப்பொழுது இன்றைய நாளின் விசேஷத்தையும் பஞ்சாங்கம் அந்த குறிப்பையும் இப்பொழுது நாம் காணலாம். இந்த செவ்வாய்க்கிழமை வரும் பொழுது இது செவ்வாய்க்குரிய அந்த தன்மையும் காட்டும், கேதுக்குரிய தன்மையும் காட்டும். ஆகையால் யாரெல்லாம் 9, 18, 27 பிறந்தார்களோ, யாரெல்லாம் 7, 16, 25 பிறந்தார்களோ, யாரெல்லாம் மேஷ ராசியில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் விருச்சிக ராசியில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் மிருகசிரீடம், சித்திரை, அவிட்டம் என்ற நட்சத்திரத்தில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் அஸ்வினி, மகம், மூலம் என்ற நட்சத்திரத்திலே இன்றைய தினத்திலே பிறந்தார்களோ, அவர்கள் எல்லாம் மாலை வேளையிலே முருக வழிபாடை செய்யும் பொழுது குறிப்பாக நெய் தீபம் போட்டு அருணகிரிநாதரையோ அல்லது பாம்பன் சாமிகளையோ மானசீக குருவாக கொண்டு வணங்கி பார்க்கும் பொழுது நற்பலன்களை நீங்கள் எட்டலாம். யாரெல்லாம் தெற்கு திசையை தலைவாசலாய் கொண்டு வாழ்ந்து வருகிறார்களோ வாஸ்து ரீதியான பலாபலனை அவர்கள் அடைவார்கள். அவர்களும் இன்றைய மாலை வேளையிலே நெய் தீபம் போட்டு ஏற்றமான பலன்களை எட்டலாம். மேலும் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். இப்பொழுது இன்றைய ராசி பலன்களை ஒன்றன் பின் ஒன்றாக இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியினுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது அஸ்வினி 1, 2, 3, 4, பரணி 1, 2, 3, 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய தைரியத்திற்கு பேர் போன, வீரியத்திற்கு பேர் போன, எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற குணம் கொண்ட மேஷ ராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் நீங்கள் மௌனியாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஷூரிட்டி, கேரண்டி போன்றவைகள் கையெழுத்து இடக்கூடாது. ஆக்கப்பூர்வமான வேலைகளை தொடங்கக்கூடாது. இன்றைய தினத்திலே செல்லுகின்ற பயணத்திலே கவனம் செலுத்தி விபத்து ஆபத்தை தடுக்க வேண்டும். இன்றைய தினம் உங்கள் தாயாரை தொட்டு வணங்கி இந்த சந்திராஷ்ட தோஷத்தை குறைத்துக் கொள்ளலாம். மேலும் உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் முருகனுடைய வழிபாடு. இது இன்றைய சந்திராஷ்ட தினத்திலே எந்தவித பிணக்கும் வராமல் இந்த மேஷராசியை சார்ந்தவர்களை காப்பாற்றும். ரிஷபராசியுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி 1, 2, 3, 4, மிருகசீரிடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய ரிஷப ராசிக்காரர்களே, நிதானத்திற்கும் சாந்த தன்மைக்கும் ஸ்தரத்தன்மைக்கும் காந்த தன்மைக்கும் கவர்ச்சி தன்மைக்கும் சிவனின் வாகனத்தை சின்னமாக பெற்ற ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் வருமானத்துக்கு உகந்த தினம். உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இன்றைய அளவிலே கிடைக்கும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி பிறக்கும். இன்றைய நாள் நீங்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு தொகை உங்களிடம் வந்து சேரலாம், அல்லது உங்களுக்கு மகிழ்ச்சியான இந்த நாளாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நீங்கள் மீனாட்சி அம்மனை தொடர்ந்து வணங்கி வர பலவிதமான மாற்றங்கள், ஏற்றங்கள், ஏமாற்றங்களை தவிர்த்து இன்றைய தினத்திலே மகிழ்ச்சியாக இருக்கலாம். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மிருகசீரிடம் 3, 4, திருவாதிரை 1, 2, 3, 4, புனர்பூசம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 12 ராசிகளிலே கவர்ச்சியாக எப்படி பேச வேண்டும், எப்படி வாழ்க்கை நடத்த வேண்டும், எப்படியெல்லாம் கணக்கு போட்டு வாழ வேண்டும் என்று உங்களிடம்தான் கேட்க வேண்டும். இரட்டை வருமானத்தை குறிவைக்கின்ற, எப்பொழுதும் கண்ணும் கருத்துமாக இருந்து வேலை செய்கின்ற மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய தினம்தான். ஆனாலும் கூட நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்து இந்த நாளை நகர்த்த வேண்டும். ஏனென்றால் இன்றைய நாளிலே சில எதிர்நோக்கின்ற பிரச்சனைகளை உங்களால் மடக்க முடியும், அடக்க முடியும். இருந்த போதிலும் கூட குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை பெற்று இன்றைய நாட்களை நீங்கள் தொடங்கும் பொழுது உங்களுடைய நாளின் முடிவிலே வெற்றியை நீங்கள் ருசிக்கலாம். கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது புனர்பூசம் 4, பூசம் 1 2 3 4, ஆயில்யம் 1 2 3 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய கடகராசிக்காரர்களே, எதிலும் கவன சக்தியை கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற கடகராசிக்காரர்களே, உணர்ச்சி மிகுந்த ராசியாக இருந்தாலும் கூட நிர்வாகத் திறமை உங்களுக்கும் இருக்கிறது, அரசியல் பங்கும் இருக்கிறது. விஐபிகளுடைய வட்டாரத்தை நண்பர்களாக கொண்ட கடக ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே மறைமுகமான தொந்தரவுகள் பல இருந்தாலும் கூட, விரோதிகளுடைய தொந்தரவுகள் பல இருந்தாலும் கூட, நோய்களுடைய தாக்கங்கள் இருந்தாலும் கூட, இறுதியில் வெற்றி பெறுவது நீங்களே என்பதை மனதிலே புரிந்து கொண்டு ஆதி பராசக்தியை மனம் குன்றும் பொழுது வேண்டினால் அல்லது ஓம் சக்தி ஓம் என்ற அந்த மந்திரத்தை உருட்டி உங்களுடைய சக்தியை திரட்டி இந்த நாளை உங்களால் எளிதாக நகர்த்த முடியும். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட யாருக்கும் தலை வணங்காது. நிர்வாகத் திறமையிலே உங்களை அடிப்பதற்கு ஆள் இல்லை. அரசியல் வசியம் உள்ள அரசியல் அரசாங்கத்தை அலங்கரிக்கின்ற அனைவருக்கும் தலைமை பதவியை கொடுக்கின்ற, ஏற்கின்ற, அதன்படி நடக்கின்ற இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று அவர்களுடைய சகபாகஸ்தர்கள் மூலமாக சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கும். மனைவியின் மூலமாக உதவிகள் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும். இன்று ஒரு உற்சாகமான நாள் என்பதால் அறிவுபூர்வமாக நடந்து கொள்வது. சிவ வழிபாடு அல்லது சிவ பதிகத்தை நீங்கள் தினசரி சொல்லி உங்கள் வாழ்க்கையை நடத்தி பாருங்கள், தெரியும் மாற்றம் அற்புதம். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை சொல்வதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 மாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது உத்திரம் 2 3 4, அஸ்தம் 1 2 3 4, சித்திரை 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழுகின்ற கன்னியா ராசிக்காரர்களே, இயற்கையிலே ஜோதிட புலமை உள்ள கன்னியா ராசிக்காரர்களே, எதிரிலே வருகின்ற ஆபத்தாக இருந்தாலும் விபத்தாக இருந்தாலும் அதிலிருந்து எளிதில் தப்பிக்கின்ற கன்னியா ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு விரோதிகளிடம் இருந்து தொந்தரவுகள் இருக்கும், மனசஞ்சலம் உண்டாகும். தாயினுடைய அந்த உடல் நலத்திலே கவனத்தை செலுத்த வேண்டும். வாகனங்களை பழுது பார்த்து ஓட்ட வேண்டும். வீட்டிலே பராமரிப்பு இருந்தால் கவனம் செலுத்த வேண்டும். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது மனிதனின் இலக்கணம். அதிலே நீங்கள் முழு முயற்சியை கவனத்தை செலுத்தினால் பெருமாளுடைய வழிபாடு அல்லது அலர் மேல் மங்கை என்று சொல்லப்படுகின்ற லட்சுமி வழிபாடு, குறிப்பாக தைரிய லட்சுமியுடைய வழிபாடு உங்களுக்கு பெரிய வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது சித்திரை 3, 4, சுவாதி 1, 2, 3, 4, விசாகம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய நீதியை கடைபிடித்து நிதியை திரட்டுகின்ற, நீதியை கடைபிடித்து வீதியிலே நடக்கின்ற தராசு சின்னத்தை சின்னமாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களே, எப்பொழுதும் நீங்கள் வியாபாரத்தை மட்டும்தான் செய்ய விரும்புவீர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைய நாளிலே தந்தையின் மூலமாக மகிழ்ச்சி, குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், நீண்ட நாள் எதிர்பார்த்த பணத்தொகை வந்து சேர்ந்து உங்களை உற்சாகப்படுத்தும். இன்று மனம் குளிரும்படி நீங்கள் நடந்து கொண்டால் உங்களுடைய தொடுக்கின்ற எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜொலிக்கின்ற விதத்திலே இன்றைய அளவிலே இருக்கும் என்றால் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சக்கரத்து ஆழ்வாரை வழிபட்டு இந்த நாளை தொடங்கும் பொழுது அது எதிரிகளாக இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும் சரி, வியாதியாக இருந்தாலும் சரி, விபத்தாக இருந்தாலும் சரி, ஆபத்தாக இருந்தாலும் சரி, சரி கட்டி விடலாம். விருச்சக ராசிக்காரருடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது விசாகம் 4, அனுஷம் 1, 2, 3, 4, கேட்டை 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய பலருக்கு தெரியாத மர்மங்கள், பலர் அறியாத ரகசியங்கள், பலர் பட்ட அவமானங்களை நீங்கள் பட்ட அவமானங்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை நடத்துகின்ற அவமானத்தை பட்டு வருமானத்தை அதிகரிக்கின்ற விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே உங்களுக்கு கஷ்டமான தினமாக இருந்தாலும் நாளின் இறுதியிலே மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்த்து உங்களுடைய சோர்வை போக்கும், உங்கள் வாட்டத்தை நீக்கும். ஆகையால் நீங்கள் முருகனுடைய வழிபாடை செய்யும் பொழுது சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் கிடையாது, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை என்பதை அடி மனதிலே தேக்கி வைத்து உங்கள் காரியங்களை செய்து வெற்றி பெற வேண்டும். தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மூலம் 1 2 3 4, பூராடம் 1 2 3 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட பக்தியே சக்தி, சக்தியே பக்தி என்று வாழுகின்ற சில நேரங்களிலே உணர்ச்சியின் வழிபடி நடந்து, சில நேரங்களிலே அறிவின்படி நடந்து வாழ்க்கையை நடத்துகின்ற தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மகிழ்ச்சியான தினமாக இல்லை என்றாலும் கூட அடுத்து அடுத்து வருகின்ற தினங்களுக்கு இது அடிப்படையான நாள் என்பதை புரிந்து அறிந்து தெரிந்து நடந்து கொண்டார். ஜீவ சமாதிகளில் உடைய அந்த மகான்களை எப்பொழுதும் மனதிலே இருத்தி கொண்டால் தெய்வத்தின் குழந்தையாக இருக்கின்ற உங்களுக்கு தெய்வ கடாட்சம் வந்து உங்கள் வாழ்க்கையை நடத்துகின்ற வகையிலே வழிகாட்டும். மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் உத்திராடம் 2 3 4, திருவோணம் 1 2 3 4, அவிட்டம் 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய அனைத்து ராசிகளுக்கும் சிகரமாக இருக்கின்ற, கலைத்துறையிலே அதிக பங்கை கொடுக்கின்ற, அரசியலிலே அதிக சக்தியை பெற்று தகரத்தை கூட தங்கமாக மாற்றுகின்ற ரசவாத வித்தையை தெரிந்த மகர ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே அறிவுபூர்வமான வார்த்தைகள் இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற அதிர்ஷ்டம் இருக்காது. இருந்த போதிலும் கூட இந்த நாளிலே கடனை கொடுக்கக்கூடாது, கடனை வாங்கக்கூடாது என்ற ஒரு கொள்கையை நீங்கள் பாராட்டி வந்தால் இன்று ஒரு மகிழ்ச்சியான நாளே உங்களுக்கு. கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் அவிட்டம் 3 4, சதயம் 1 2 3 4, பூரட்டாதி 1 2 3 என்று சொல்லப்பட்ட ஒன்று குடத்தின் உள்ளே இட்ட விளக்கு போன்று இருப்பீர்கள், அல்லது குன்றின் மேல் இருக்கின்ற விளக்காக இருப்பீர்கள். வாழ்வா தாழ்வா என்றால் உங்கள் எண்ணத்தில் இருக்கிறது என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். உங்கள் எண்ண ஓட்டத்தை அறிந்து புரிந்து தெரிந்து வாழ்க்கை நடத்துகின்ற கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே மறைமுகமான மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டு. அதற்கு ஏற்றால் போல உங்கள் உழைப்பை திரட்டி நீங்கள் நடந்து கொண்டால் வாழ்க்கை உங்களுக்கு சுபிட்சமாக இந்த நாளின் இறுதி பகுதியிலே மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும்.
அன்னையையும் தந்தையையும் நீங்கள் கண்காணித்து அவர்களோடு இன்றைய தினத்திலே மகிழ்ச்சியாக இருக்க வழிகளை செய்ய வேண்டும். மீனராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, பூரட்டாதி 4, உத்திரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4. அதாவது மனித வாழ்க்கையில் ஆண்டவனே மிக மிக முக்கியமானவன். மூச்சு காற்று இன்றி மனிதனால் வாழ முடியுமா என்றால் அதற்கு பதில் வாழ முடியாது. அதுபோல கடவுளுடைய பக்தியே எங்களுடைய சக்தி என்று கூறி வாழ்க்கையை நடத்தி வருகின்ற மீன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அலைச்சல் மிகுந்த நாளாக இருந்தாலும் கூட, ஆயாசத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற நாளாக இருந்தாலும் கூட, நாளின் முடிவிலே ஒரு நற்செய்தி வந்து எட்டி உங்களை சந்தோஷப்படுத்துகின்ற வகையிலே உங்கள் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதமும் ஒன்றாக சேர்ந்து வந்து மன சக்தியை கொடுத்து நாளின் இறுதியிலே மகிழ்ச்சியை கூட்டும் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இதுவரையிலே பொது பலனை கண்டு கழித்த நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட முறையிலே ஜாதக ரீதியாக திருமண தடை, கடன் பிரச்சனை, வெளிநாடு செல்லுதல், மேல் படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு போன்ற ஏராளமான கேள்விகளுக்கு பதில் உங்கள் சொந்த ஜாதகத்தில் மறைந்திருக்கிறது. ஒரு முறை சென்னை அண்ணா நகரிலே இருக்கின்ற என்னை ஒரு முன்பதிவு செய்து சந்தித்து சிந்தித்து நலம் வளம் பலம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.